ஒரு நாள் காலுக்காகம் சோனா குருவி கிட்ட இப்படி கேட்டுச்சு.
சோனா, நான் உணவு தேட போறேன், நீனும் வர்றியா?
இல்லை காலு, எனக்கு உடம்புக்கு சரியில்லை, எனக்கும் சேர்த்தே உணவு கொண்டு வாயே.
ஆ, அதெல்லாம் முடியாது. நான் எனக்கும் என் மனைவிக்கும் மட்டும்தான் கொண்டு வருவேன், உனக்கெல்லாம் கொண்டு வர முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு காலுக்காகம் உணவு தேட காட்டுக்கு போயிருச்சு. காட்டுக்கு போகிற வழியில அந்த பக்கமாக இருந்து காட்டு பறவைகளின் தலைவனான கழுகு வர்றதை பார்க்குது. உடனே கழுகு கிட்ட இந்த மாதிரி வம்பிழுக்குது காலுக்காகம்.
என்ன, நீ தான் இந்த ஊருக்கே இந்த பறவைகளோட தலைவனாமே, அப்படியா? ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்? உன்னெல்லாம் தலைவன்னு நம்புவாங்களா யாராச்சும்?
இதனால கோவப்பட்ட கா கழுகு காலுக்காகத்தை தூக்கி கொண்டு போய் ஒரு மலை மேலே போட்டுட்டு போயிடுது.
ஐயையோ, இந்த கழுகு கிட்ட வம்பு பண்ணது ரொம்ப தப்பா போச்சே. இப்போ என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே. ஐயோ, இப்படி மலை உச்சியில கொண்டு வந்து இந்த கழுகு போட்டுட்டு போயிருச்சு. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்களே, ப்ளீஸ் என்னை காப்பாத்துங்க.
இந்த மாதிரி காலுக்காகம் மலை உச்சியில் உட்காந்து கதறிக்கிட்டு இருந்துச்சு. அதே சமயம் நேரமும் ஆயிடுச்சு. அதே சமயம் வீட்டில் இருந்த காலுக்காகத்தோட மனைவிக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு. உடனே சோனா கிட்ட போய்,
சோனா, காலு காலையிலேயே உணவு தேட போறேன்னு காட்டுக்கு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரலையே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே சோனா. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, எங்கேயாச்சும் ரொம்ப தூரம் பறந்து போயிருப்பாரு, சீக்கிரம் வந்துடுவாரு, நீ கவலைப்படாத.
இல்லையே சோனா, எப்பவும் இந்த மாதிரி லேட் ஆகாது, சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அதெல்லாம் நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் ஆகாது, நான் சொல்றேன்ல, தைரியமா போய் தூங்கு.
இந்த மாதிரி காலுக்காகத்தோட மனைவிக்கு சோனா குருவி ஆறுதல் சொல்லி அனுப்புது.
கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இந்த மாதிரி சோனா குருவி இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சது. அடுத்த நாள் விடிஞ்சது. உடனே சோனா காலுக்காகத்தோட மனைவி கிட்ட,
காலு வந்தாச்சா?
இன்னும் வரல சோனா
சரி, நான் போய் காட்டு பக்கம் போய் தேடிட்டு வர்றேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு சோனா குருவி போகுது. அது காட்டுக்கு போகிற வழியில ஒரு சிகப்பு நிற கொடை ஒன்று கீழே விழுந்து கிடந்ததை பார்த்துச்சு. அந்த கொடைக்கு பக்கத்துலேயே காலுக்காகமும் உட்கார்ந்திருந்ததை பார்க்குது.
காலு, அங்கே உன் மனைவி உன்னை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கு, நீ இங்க என்ன பண்ற?
இல்லை சோனா, இந்த மாதிரி நம்ம தலைவன் கிட்ட நான் வம்பு பண்ணினேன். அவர் என்னை கொண்டு வந்து இந்த மலை மேலே போட்டுட்டு போயிட்டாரு. என்னை எப்படியாச்சும் காப்பாத்தேன்.
உனக்கு இந்த வாய் தேவைதான், சரி இரு.
அப்படின்னு அந்த கொடையை எடுத்துக்கிட்டு காலுக்காகத்துக்கு உதவி பண்ணுது சோனா குருவி.
இந்த கொடையை பிடிச்சுக்கிட்டு நீ கீழே இறங்கி வா, அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். இனிமே யார்கிட்டயும் இந்த மாதிரி வாய் பேசாத
அப்படின்னு காலுக்காகத்துக்கு சொல்லிட்டு அந்த கொடையை பிடிச்சி காலுவை கீழே கூட்டிட்டு வருது சோனா குருவி. காலுவும் அந்த கொடையின் உதவியா கீழே வந்துடுச்சு.
இங்க பாரு காலு, இனிமே எதுக்கு உனக்கு இந்த வீண் வம்பு எல்லாம்? ஊர் வம்பு நமக்கு வேணாம், நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு
அப்படின்னு சொல்லிட்டு காலுவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றது சோனா.
இங்கே பாருமா, என்ன சோனாக்கா தான் அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிக்கிட்டு வந்தாங்க. நான் ஒரு கழுகு கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அப்படியா சோனாக்கா, உனக்கு ரொம்ப நன்றி. என் குடும்பத்தையே நீ தான் காப்பாத்திருக்க. இந்த நன்றியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன் சோனாக்கா. சரி, நீங்க இருங்க, நான் என்னோட வீட்டுக்கு போறேன்
இப்படி சொல்லிட்டு சோனா தன்னோட வீட்டுக்கு போயிடுச்சு.
என்ன இருந்தாலும் சோனாவோட நன்றியை நம்ம மறக்க கூடாதுல்ல.
இந்த மாதிரி காலுக்காகமும் அதோட மனைவியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் இரவும் ஆயிடுச்சு. காட்டுல சரியான மழையும் பெய்ய ஆரம்பிச்சது. பறவைங்கள்லாம் குளிர்ல நடுங்குனது.
என்னால இந்த குளிரை தாங்கவே முடியலையே. ஐயோ, என்ன பண்றது? ஆ, அந்த கொடையை எடுத்துட்டு வரலாம்
அப்படின்னு வேகமாக காட்டுக்கு போய் அந்த சிகப்பு நிற கொடையை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டில் வந்து உட்காருது சோனா. அதே சமயம் காலுக்காகமும் அதோட மனைவியும்
காலு, அந்த கொடையை நமக்கு வாங்கிட்டு வாங்க, நம்மளாலையும் குளிர் தாங்க முடியலை தானே?
இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே காலுக்காகம்,
சோனா, அந்த கொடையை எங்களுக்கு கொடுத்துறேன்.
இல்லை காலு, என்னால் ரொம்ப குளிர் தாங்க முடியாது, அதனால தான் நான் எடுத்துட்டு வந்தேன்.
பரவாயில்ல சோனா, நீ ஒரு ஆள் தானே இருக்க, நாங்கள் இங்கே ரெண்டு பேர் இருக்கோம்ல இந்த மாதிரி சொல்லிட்டு காலுக்காகம் அந்த கொடையை வாங்கிக்கிட்டு போயிடுச்சு.
என்ன இருந்தாலும் இதுகெல்லாம் நன்றியை மறந்த ஜென்மங்க தான்.
அப்படின்னு சோனா தனக்குத்தானே மனசுல நொந்துக்கிட்டு அந்த மழையிலையும் குளிர்லையும் இருந்துச்சு. அதே சமயம் அங்கே வீசின பலத்த காத்துனால காலுக்காகத்தோட கூடு தாங்காம கீழே விழுந்துடுச்சு. கூடு கீழே விழுந்ததுனால காலுக்காகமும் அதோட மனைவியும் ரொம்ப பலத்த அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க. இந்த கதையோட நீதி என்னன்னா, யாராக இருந்தாலும் ஒருத்தவங்க செய்கிற உதவியை மறக்கக்கூடாது. மீறினா இந்த மாதிரி தான். நன்றி. ஒரு காட்டில் மோனாக்குருவி மட்டும் தனியாக வாழ்ந்து வருது. அதுக்கு அம்மா அப்பா சொந்த பந்தங்கள் குழந்தை குட்டின்னு யாருமே இல்லை. அது இப்படி தனிமையில் வாழ்கிறதுனால ரொம்பவே வருத்தத்தோடு இருக்குது. ஒரு நாள் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்குது மோனாக்குருவி.
அட, என்ன வாழ்க்கை இது! நமக்குன்னு ஒரு குழந்தை குட்டின்னு இருந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு கூட எனக்கு கொடுத்து வைக்கலையே. நம்ம வாழ்க்கை இப்படி தனிமையிலேயே போயிடுமோ? ரொம்ப வருத்தமாக இருக்கே. சரி, இப்படி புலம்பி என்ன ஆக போகுது? கடையை பக்கம் போய் யார்ட்டையாவது கொஞ்ச நேரம் கடலை போட்டுட்டு வருவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு மோனா குருவி கிளம்பி கடத்தெரு பக்கம் போகுது. அங்கே ஒரு சிட்டுக்குருவி முட்டை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்த மோனா குருவி அந்த சிட்டுக்குருவி கிட்ட போய் பேச ஆரம்பிக்குது.
அப்புறம் வியாபாரம்லாம் எப்படி நடக்குது? ஆமாம், உங்களை நான் இந்த ஏரியா பக்கம் பார்த்ததே இல்லையே. கடைக்கு புதுசா? சரி சரி, ஒரு கூடை முட்டை என்ன விலை? எனக்கு ஒரு கூடை முட்டை கொடுங்க. என்கிட்ட மூணு கூடை முட்டை இருக்குது. ஒரு கூடை முட்டை நாலு வெள்ளி. உங்களுக்கு எத்தனை கூடை வேணும்? இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கூடை முட்டை
அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி முட்டையை கொடுக்குது. அதை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வருது மோனாக்குருவி. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த முட்டைங்களை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிறது மோனாக்குருவி. தினமும் அந்த முட்டைங்களோட பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்குது. நாட்கள் இப்படியே செல்லுது. சில நாட்களுக்கு அப்புறமா அந்த முட்டைங்கள்ல இருந்து குஞ்சுகள் வெளியே வர ஆரம்பிச்சிடுது. நாலு குஞ்சுகளும் வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த நாலு குஞ்சுங்களையும் ரொம்ப பத்திரமா கவனமாக வளர்க்குது மோனாக்குருவி. அந்த குஞ்சுங்க நாலு பேரும் பெருசாக வளர்ந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அம்மா குருவியும் அந்த நாலு குஞ்சு குருவிங்களும் ரொம்ப சந்தோஷமா அந்த கூட்டில் வாழ்ந்து வர்றாங்க. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல குஞ்சுங்களும் ரொம்ப பெரியவங்களாயிட்டாங்க. அப்போ ஒரு நாள் பெரிய குஞ்சு வந்து அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லுது.
அம்மா, எனக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கு. நான் அங்க போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணி நீங்க தாம்மா அனுப்பி வைக்கணும். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அம்மா. சரிடா தங்கம், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அம்மாவை விட்டு இப்படி ரொம்ப தூரம் போற, கவனமா இருக்கணும். என்ன, நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடு. அம்மாவை அடிக்கடி வந்து பார்த்துக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு அம்மா குருவி அனுப்பி வைக்குது. நாட்கள் இப்படியே போகுது. அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு குருவிங்களும் அதே மாதிரி அம்மா கிட்ட வந்து சொல்லுதுங்க.
அம்மா அம்மா, எங்களுக்கும் வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கு. நாங்களும் அங்க போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களையும் அனுப்பி வைங்க அம்மா.
இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த ரெண்டு குருவிங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. மீதம் இருக்கிறது கடைசி குருவி மட்டும்தான். அந்த குருவி அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லுது.
அம்மா, அண்ணன்களும் அக்காக்களும் உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அப்படி போக மாட்டேன் அம்மா. நான் எப்பயுமே உன் கூடவே தான் இருப்பேன். அண்ணன்க மாதிரிலாம் நான் வேலைக்கு போக மாட்டேம்மா.
அப்படின்னு சொல்லுது கடைசி குருவி.
ஆனால் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அந்த கடைக்குட்டியான கடைசி குருவியும் அண்ணன்களையும் அக்காக்களையும் மாதிரியே வேலைக்கு போயிடுது. இப்போ அம்மா குருவி மட்டும் தனியாக இருக்கு.
கடவுளே, நாலு பிள்ளைங்களை வளர்த்தேன். நாலு பேரும் இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. யாருமே என்னை வந்து பார்க்க கூட மாட்றாங்க. என்னோட வயசான காலத்தில் இப்படி யாரும் உதவி இல்லாமல் நான் இப்படி தனியாக இருக்கேன். இதுக்கு நான் அந்த நாலு பேரையும் வளர்க்காமையே நான் தனியாகவே இருந்திருக்கலாம்.
அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட புலம்பிக்கிட்டே அழுதுகிட்டே அந்த குருவி இறந்து போயிடுது.